பறந்துபோ அந்த படம் பார்த்தோம். எனக்கு ராம் பண்ண எந்த படங்களும் அவ்வளோ பிடிக்கல. மம்முட்டி வச்சு ஒரு படம் பண்ணார். அதில் ஒரு பொண்ணு நடிச்சிருந்தா. அவள் மம்முட்டியை தூக்கி சாப்பிட்டுட்டான், தூக்கி சாப்பிட்டுட்டா. ரொம்ப கஷ்டமான ரோலு, தூக்கி சாப்பிட்டுட்டான். அப்போது தங்க மீன்களில் அவருக்கு ஒரு சின்ன குழந்தைய நடிக்க வைக்க தெரியல. நிறைய பேருக்கு தமிழ் சினிமாவில், இந்தியன் சினிமாவில் குழந்தைகளை நடிக்க வைக்க தெரியாது. குழந்தைங்களெல்லாம் 70 வயசு கிழவி மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. 15 வயசு பையன் 5 வயசு பையன் மாதிரி நடிச்சிட்ருப்பான். ஸோ என்ன பண்ணால் கூட ஆடியன்ஸ் ஒத்துக்கிறாங்கன்ட்டு இல்லை. அப்போ கிடையாது. நீங்கள் சத்யஜித் படம் பாருங்கள், மணிரத்னம் அஞ்சலி பாருங்கள், 2 வயசு பேபி எப்படி நடிக்க வச்சுருப்பாங்க. இன்னொன்று சிம்ரான் இல்லை, சிம்ரானு பார்த்திபன் பொண்ணு நடிச்சாங்க இல்லையா, கன்னத்தில் முத்தமிட்டால், அதில் எவ்வளோ அழகாக குழந்தைகள் நடிக்க வச்சுருக்காங்கன்ட்டு. ஸோ இந்த படம் சிவாக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. அவர் ஒரு எபோவ் ஆவரேஜ் காமெடி ஃபிலிம்ஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு நல்ல மார்க்கெட்டில் இருக்காங்க. அவங்க பண்ணுற படம் எல்லாம் நல்லதாக போயிட்டுருக்கு. இந்த படத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேரக்டர். இது வர்பல் காமெடி கிடையாது. இப்போ வர்பல் காமெடியெல்லாம் நாங்கள் ஆடியன்ஸ் மேலே ஜோக்கை திணிக்கிறோம். கொஞ்சம் டைம் அந்த ஜோக்கெல்லாம் ஒரு 100 படத்தில் வந்திருக்கோம். அப்படி இல்லாமல் இது ரொம்ப விஷுவல் காமெடியாக இருக்குது. அது சிவா அக்செப்ட் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேரக்டர். சிவா ஒய்ஃபாக நடித்த ஒரு லேடி, மலையாளி ஆர்டிஸ்ட்டு, அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. படம் is called இது ரோட் மூவி. இந்த படத்தை genre is called road movie. இந்த படம் ஜெர்மன் டைரக்டர் ஒருத்தர் விம் வெண்டர்ஸ்ன்னுட்டு அவர் தான் இதுக்கு base. Greatest German director, black and white films பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லா படங்களும் ட்ராவலில் தான் நடக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த இப்போ ஜான்ரு இருக்கு இல்லையா, பேய் ஜான்ரு, இன்னொன்று கேங்ஸ்டர் ஜான்ரு, அதில் இது ரோட் மூவின்னு நான் சொல்கிறோம். சிவா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த பையன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறான். ராம் கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு படம் தாண்டி இன்னும் இதில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல் பண்ணிவிட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபீல் குட்டாக இருக்குது, போர் அடிக்காது, படம் நல்லா மூவ் ஆகுது. எல்லா ஃபேமிலிஸும் இந்த படம் பார்க்கலாம். ஃபேமிலிஸ் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். சிவா கூட இந்த மாதிரியே கேரக்டர்ஸ் வேறு வேறு கேரக்டர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இல்லை இது திணிக்கிற காமெடி ஒன்றும் கிடையாது. அது சுச்சுவேஷன் இந்த வர்ற காமெடி தான் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு ஒய்ஃபு, ஹஸ்பண்டு ஒய்ஃபு, அவர் குழந்தைய அப்பா கூட இருக்கிறான். அப்போது என்னென்ன நடந்துச்சு, அந்த குழந்தை என்னென்ன தொந்தரவு பண்ணுறது, அப்பா அதை எப்படி சமாளிக்கணும், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் டைரக்டர் அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி படங்கள் நிறைய இருக்குது. சார்லி சாப்ளின் கிட்டு, அந்த கிட்டு வச்சு தான் பெற்றால் தான் பிள்ளையான்ட்டு எம்ஜிஆர் நடித்தாங்க ஒரு குழந்தையா வச்சுட்டு.
அப்போ ஃபாதர்னு ஒரு இரானியன் படம், சூப்பர் படம், அப்பா பையன் கதை. ஸோ இந்த மாதிரி அப்பா பையன் கதை நிறைய இருக்குது. அப்போ வந்து 40, 50, 60 இயர்ஸ் பேக்கு இது வருது. அப்போ கிராமர் வர்சஸ் கிராமர்னு ஒரு படம், அதுதான் பாக்யராஜ் எடுத்துகிட்டு மௌன கீதம்னு பண்ணாங்க. நீங்கள் மௌன கீதம் பார்த்தா ஹஸ்பண்டு ஒய்ஃபு சைல்டில் இவங்க மூணு பேருக்குள்ளே இருக்கிற ப்ராப்ளம்ஸ் தான் பாக்யராஜ் டீல் பண்ணியிருப்பாங்க. அது கிராமர் வர்சஸ் கிராமர் 1980ல் வந்த படம், அது கூட அதை டீல் பண்ணுறது. அந்த மாதிரி அப்பா குழந்தை இந்த மாதிரி relationship. For example Bicycle Thief, famous Bicycle தீஃபில் அப்பா பையன் ரெண்டு பேரும் அவங்க சைக்கிள் திருடி போயிருக்கோம், அது தேடி போகிறாங்க. அந்த ஃபுல் டே நடக்கிற கதை. அந்த பையன் எல்லாம் ஒரு பெரிய பொயிட்ரி, அதெல்லாம் நடிப்பே கிடையாது, அது ஒரு உலகமாக காவியம். அவங்க நடிப்பு, அவங்க கேரக்டரு, அவங்க மூமெண்ட்டு, அவங்க காஸ்டியூம்ஸ் ஏதோ ஒரு அழகான உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இந்த படத்தில் ராம் ஓரளவுக்கு நல்லா ஜெயிச்சிருக்காங்க. இந்த மாதிரியே படங்கள் பண்ணும். படத்தில் 23 சாங் இருக்குது. பட் அதில் ரெண்டோ மூணோ தான் ஒரு கேட்குற மாதிரி இருக்குது. மீதி எல்லாம் 1 1 minute 1.5 minute அந்த மாதிரி வருது. படம் ஃபேமிலி பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ஸோ படம் நல்லா ஓடட்டும் வேண்டிக்கிறேன்.
சார், மிர்ச்சி சிவாவுக்கு சுத்து போட்டாலும் நடிப்பு வராதுன்றது எல்லா டைரக்டருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நடிகரை வச்சு ராம் வேலை வாங்கியிருக்காப்ல, நல்லா வேலை வாங்கியிருக்காப்லையா?
அப்படி கிடையாது, நானே சொன்னால ராம்கே டைரக்ஷன் பண்ண தெரியல, இந்த படத்தில் தான் அவர் நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ மிர்ச்சி சிவா, நம்ம மிர்ச்சி சிவாவுக்கு அவர் ஒரு நல்ல டைரக்டர் செலக்ட் பண்ணி நல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கணும். அவர் கண்ட்ரோல் பண்ணி நடிக்க வச்சுருக்காரு. இது சுச்சுவேஷன் காமெடியாக இருக்கிறதுனால நல்ல ஒர்க் ஆகுது. இப்போ மிர்ச்சி சிவாவுக்கு நீங்கள் சும்மா சொல்கிறேன் எக்ஸாம்பிள், இப்போ என் கையில் கொடுத்தா நான் அவரை வச்சு ஒரு வில்லன் மாதிரி ஒரு கேரக்டர் என்னால் பண்ண முடியும். அந்த டைரக்டர் எப்படி கொண்டு போகிறான்றது தான் இம்பார்ட்டண்ட். அந்த டைரக்டர் எவ்வளோ பவர்ஃபுல்லாக கொண்டு, மிர்ச்சி சிவாவை நான் இன்னும் 2 வருஷத்தில் பெரிய வில்லன் ஆக்கி வச்சுடுவேன். நம்ம ஒர்க் வாங்கணும், அவ்வளோதான்.
அப்போ ராம்
எல்லாரும் மனசில் இருக்கிற காமெடி மிர்ச்சி சிவாவை நாங்கள் உடைக்கணும். உடைச்சிட்டு மிர்ச்சி சிவாவிலே கூட ஒரு பயங்கரமான வில்லனாக நடிக்க முடியும்னு காட்டணும். அது நாங்கள் நல்லா காட்டினா எந்த ஆடியன்ஸ் ஆனால் ஒத்துக்கிறாங்க.
ராம் சார் வந்து மிர்ச்சி சிவாவை நல்ல வேலை வாங்கலைன்றீங்களா?
நல்லா வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறேன், ஒர்க் அவுட்டாக இருக்குன்னு சொல்கிறேன் இல்லையா. சுச்சுவேஷன் காமெடியிலே ஒர்க்காக இருக்குது. பட் அவர் வேறு பழைய படத்தை மாதிரி தெரிஞ்ச ஜோக்ஸு, திணிக்கிற ஜோக்ஸாக இருந்தால் ஒருவேளை இந்த படம் ஒர்க் அவுட்டாக இருக்காது. இது சுச்சுவேஷன் காமெடியாக இருக்கிறதுனால அவர் லிமிட்டடாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க, லிமிட்டடாக சஜஸ்டிவாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. அது அந்த பாத்திரத்துக்கு அழகு ஒரு அழகு சேர்த்துருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு சிவா. ராம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. லொக்கேஷன்ஸ் நல்லா இருக்குது, ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்குது. அந்த சின்ன குழந்தை நல்லா பண்ணியிருக்கிறான். மிர்ச்சி சிவா ஒய்ஃப் அந்த அம்மா கூட ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
Thank you sir.
Thank you sir.